தொடர் தோல்விகளை சந்தித்து வந்த tamil thalaivas அணி திடீரென புத்துயிர் பெற்று இந்த சீசனில் தங்களுடைய மூன்றாவது வெற்றியை பதிவு செய்து ஹாட்ரிக் சாதனையை படைத்து pro kabaddi லீகில் எதிரணிகளுக்கு எங்களை தொட்டுப்பார் என்று சவால் விட தொடங்கியுள்ளது. pro kabaddi லீகில் tamil thalaivas மற்றும் telugu titans அணிகள் மோதிய ஆட்டம் நேற்றிரவு நடைபெற்றது. தெலுங்கு டைட்டன்ஸ் அணியின் ஹோம் கிரவுண்டில் நடந்த இந்த போட்டியில் தொடங்கிய முதல் நிமிடம் முதலே tamil thalaivas அணி ஆதிக்கம் செலுத்த தொடங்கியது. குறிப்பாக தெலுங்கு டைட்டன்ஸ் அணியின் மிக முக்கிய வீரரான பவான் ஷெராவத்தை அவுட்டாக்கி தங்களுடைய புள்ளி கணக்கை தொடங்கிய tamil thalaivas அணி இந்த ஆட்டம் முழுவதுமே பவான் ஷெராவத்தை அவருடைய நேச்சுரல் கேமை விளையாட விடாமல் கட்டுப்படுத்தியது. இதன் காரணமாக தெலுங்கு டைட்டன்ஸ் அணியின் கை கட்டப்பட்டது. ஹோம் கிரவுண்டில் அதிகப்படியான ரசிகர்கள் தெலுங்கு டைட்டன்ஸ் அணிக்கு ஆரவாரம் செய்து ஆதரவளித்த போது தளராத tamil thalaivas அணியின் டிஃபெண்டர்கள் தெலுங்கு டைட்டன்ஸ் அணியை கட்டி போட்டனர். குறிப்பாக tamil thalaivas அணியின் சாகர் மற்றும் அபிஷேக் ஆகியோர் டிஃபெண்டிங்கில் கலக்கினர். போட்டியின் முதல் பாதியில் tamil thalaivas அணி இருபது புள்ளிகளும் தெலுங்கு டைட்டன்ஸ் அணி பதினோரு புள்ளிகளும் எடுத்திருந்தது. முதல் பாதியில் ஆல் அவுட்டான தெலுங்கு டைட்டன்ஸ் அணி இரண்டாவது பாதியின் முதல் பத்து நிமிடத்திலேயே மீண்டும் ஆல் அவுட் ஆனது. இதனால் tamil thalaivas அணி முப்பத்தி நான்கு புள்ளிகளும் தெலுங்கு டைட்டன்ஸ் அணி பதினாறு புள்ளிகளும் எடுத்திருந்தன. இனி இந்த போட்டிக்குள் வருவது கடினம் என்பதை உணர்ந்த தெலுங்கு டைட்டன்ஸ் அணி தீவிரமாக முயற்சி செய்தும் மூன்றாவது முறையாக ஆல் அவுட் ஆனது. இறுதியில் ஐம்பத்தி நான்கு புள்ளிகளுடன் tamil thalaivas அணி வெற்றி பெற தெலுங்கு டைட்டன்ஸ் அணியால் வெறும் இருபத்தி ஒன்பது புள்ளிகளை மட்டுமே எடுக்க முடிந்தது. இதன் மூலம் இருபத்தைந்து புள்ளிகள் வித்தியாசத்தில் tamil thalaivas அணி வெற்றி பெற்றது. pro kabaddi லீகின் முதல் பாதியில் தொடர் தோல்விகளால் துவண்டு வந்த tamil thalaivas அணி தற்போது தொடர்ச்சியாக மூன்று வெற்றிகளை பதிவு செய்து ஹாட்ரிக் சாதனையை படைத்துள்ளது. முதல் பாதியில் அதிக அளவில் போட்டிகளை இழந்து தற்போது pro kabaddi லீக் சீசனின் புள்ளி பட்டியலில் பத்தாவது இடத்தில் உள்ள tamil thalaivas அணி இதே போன்று இன்னும் பல்வேறு வெற்றிகளை பதிவு செய்தால் மட்டுமே அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்ய முடியும் என்பதால் ஹாட்ரிக் வெற்றிகள் பெற்றிருந்தாலும் இனி வரக்கூடிய போட்டிகளிலும் சிறப்பாக விளையாட வேண்டியது அவசியம் என்பது குறிப்பிடத்தக்கது.